நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும், இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு நேயர்களுக்குமே, புதுசாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஒவ்வொரு நண்பர்களுக்கும், இப்போ இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொரு நேயர்களுக்குமே JS welding worker சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் செட் அமைப்பு பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டு எங்கே இருக்குன்னா திருச்சி மாவட்டம் பூலாங்குடிங்கிற ஒரு சைட்டில் பார்க்குற ஒர்க்கு. அதாவது துப்பாக்கி தொழிற்சாலை OFT ஃபேக்ட்ரிங்கிற ஒரு ஃபேக்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபேக்ட்ரிங்கிற பக்கத்தில் இருக்குது. அந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் பூலாங்குடிங்கிற ஒரு சைட்டில் முதல் மாடியில் பண்ணப்பட்ட செட்டோட அமைப்பை தான் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இந்த செட்டு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிராண்டட் பைப்லையும் பிராண்டட் சீட்டிலையும் பண்ணப்படக்கூடிய செட்டாக நாங்கள் வடிவமைச்சு கொண்டு வந்திருக்கோம். இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா A to Z எல்லாமே பர்ஃபெக்டாக தெளிவாக நேர்த்தியாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஒரு அதாவது போஸ்ட்டுமே சரி எப்படி நிப்பாட்டணும், கீழேருந்து பார்த்தீங்கன்னா பிளேட் அணைச்சி கான்கிரீட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கர் போல்ட்டு சப்போர்ட் பண்ணி மேலே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பிளேட்டு கொடுத்து மேட்சிங் பண்ணி அதுக்கு பார்த்தீங்கன்னா போல் நட்டு போட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரியலில் எப்படி நம்ம வந்து பிளான் பண்ணி ஒர்க்கை பண்ணுவோமோ அதே போல் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செட்டுக்குள்ளே வடிவமைச்சு கொண்டு வந்திருக்கோம். செட்டில் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். டாப்பில் பார்த்தீங்கன்னா பர்லின்லாம் பார்த்தீங்கன்னா 2.5க்கு 1.5 ஸ்கொயர் டியூப்பில் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட டாப்பில் வந்து பர்லினோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் 3 அடி போடுவாங்க. ஒரு சில பேர் 3.25 அடி இப்படிலாம் போடுவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 3 அடிக்குள்ளவே போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா நாளைக்கு ஃபியூச்சரில் லைஃப் கொடுக்கணும், செட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறுதித்தன்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த செட்டை வந்து நாங்கள் வடிவமைச்சு கொடுத்துருக்கோம். பாருங்கள், டபுள் கோட்டிங் பெயிண்டிங் பண்ணி கொடுத்து செட்டோட அழகு லுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே எலிவேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதோட closing profile, ridge, beading border, ஃப்ரண்ட்டில் வர எலிவேஷன் எல்லாமே என்னோட பிளானில் எங்கள் டீமோட பிளானில் ஆலோசனை பண்ணி அதே போல் பார்ட்டிக்காரவங்களோட ஒத்துழைப்பையும் கேட்டு அதற்கேற்றவாறு இந்த வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா சிறந்த முறையில் நாங்கள் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய வேலைகளோட கருத்து என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கணும் பார்ட்டிகளுக்கு, அதே போல் வீட்டுக்காரவங்களுக்கு மன நிறைவை கொடுக்கணும். அதுதான் எங்களுடைய முழு கான்சன்ட்ரேஜு. இது வந்து பேக் சைடு உள்ள எலிவேஷனை பாருங்கள். கீழே பார்டர் லைன் கொடுத்து மேலே ஃப்ரண்ட்டு, அதாவது டாப் சீட்டும் சைடு சீட்டும் க்ளோஸ் ஆகிற இடத்துல ஒரு ப்ரொஃபைலை நாங்களே வடிவமைச்சு பர்ஃபெக்டாக அழகாக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதே போல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே எங்களோட சர்வீஸ் இருக்குது. இதே போல் உங்கள் மெத்தையிலையும் போடணும். ஒரு சில இடங்களில் குடோனு, ஒரு ஏதாவது ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறீங்க, ஐபிஎம்மில் ஸ்ட்ரக்சர் பண்ணி போடுறது எல்லா காரியமே எங்களுடைய டீம் வந்து பார்த்திங்கன்னா சிறந்த முறையில் பண்ணி கொடுப்போம். ஏன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா முழுசாகவே இண்டஸ்ட்ரியல் ஃபீல்டுலேருந்து வந்தவங்க. பெரிய பெரிய ஜாப், அதாவது auto welding job, plus column, box, இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்க்கில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரே ஜாயிண்ட் அடிக்கக்கூடிய வெல்டர் தான் நம்ம டீமில் இருக்கிறாங்க. எங்களுடைய வேலைகள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பர்ஃபெக்ட், அதாவது பர்ஃபெக்டாக பண்ணி கொடுப்போம். நீங்கள் எதிர்பார்க்குறத விட நாங்கள் வேலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா உறுதித்தன்மையாக அழகாக நேர்த்தியாக பண்ணி கொடுக்குறதா எங்களுடைய கான்சன்ட்ரேஜ் ஃபுல்லாகவே. தொடர்ந்து எங்களுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. தெரிஞ்ச நண்பர்களுக்கு எங்களுடைய சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் உங்கள் இல்லங்களுக்கும் ஒரு சில நண்பர்களுடைய வீடுகளுக்கும் தெரிய இந்த செட் அமைப்பு பண்ணித்தரணும்னா எங்களுடைய நம்பருக்கு தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுவரை வீடியோவை பார்த்த ஒவ்வொரு நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் மனமான